ஏழாவது திருப்பாடல் சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். தோத்திரம் செய்து தொழுது மின்போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே. அற்புதமான பாடல். போன திருப்பாடல்ல தோத்திரமே என்று முடித்திருந்தார். தோத்திரமே படிக்க தெரியாதவர்களாக இருந்தாலும் அன்னையினுடைய திருநாமங்களை போற்றி பாடி பரவி வழிவிடுதலே தோத்திரம் என்று முடித்திருந்தார் அபிராமி பட்டர் இல்லையா? இந்த பாடலை என்ன சொல்ற வர்றார் பாருங்க. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் வரு. மேலோட்டமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அன்னையை புகழாமல் வழிபடாமல் நம்ம வாழும்போது நமக்கு கிடைக்கும் என்னென்ன கிடைக்குது, என்னென்ன நமக்கு கிடைக்கும் என்பதை தான் சொல்லியிருக்கிறார். அன்னை நம்ம வந்து போற்றி வழிபாடு செய்யலைன்னா வன்மை குலம் வள்ளல் தன்மை இருக்காது, நல்ல கோத்திரம் கிடைக்காது, கல்வி அமையாது, குணம் எந்த ஒரு நல்ல குணமும் நமக்கு இருக்காது. அந்த குணங்கள்லாம் குன்றி எப்போதுமே பாத்திரம் கொண்டு பிச்சை எடுக்கும் ஒரு இழிவான நிலை உருவாகும். அன்னையை வணங்குபவர்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அதையும் அபிராமி பட்டர் பாடி அருளி செய்திருக்கின்றார். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாம் தரும். அதையும் நம்ம படித்திருக்கின்றோம் இல்லையா? அவளை வழிபாடு செய்யலைன்னா இதெல்லாம் கிடைக்கும், இதெல்லாம் நடக்கும். இப்போ உலகில் நம்ம பார்க்கலாம், கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப போன பிறவியில் ஒவ்வொருவருக்குமே அவரவர் வினை, ஒவ்வொருவருமே போன பிறவியில் நல்ல புண்ணிய செயல்கள் செய்திருந்தால் இந்த பிறவி ஒரு நல் பிறவியாக அமைந்திருக்கும். பெருமானை நினைந்து வழிபட்டு போற்றுதற்குரிய நற்பிறவி அமைந்திருக்கும். அப்படி நம்ம போன பிறவியில் புண்ணியங்கள் செய்யாமல் இருந்திருந்தால் உலகம் என்ற மயக்கத்தில் தான் இருந்திருப்போம். அன்னைக்கிட்ட நம்ம நெருங்க முடியாது. அதற்காகத்தான் இங்கே அபிராமி பட்டர் என்ன சொல்ல வருகிறார், தோத்திரம் செய்து. தோத்திரம் என்பது என்ன? திருமுறைகள் தான் தோத்திரங்கள். அருளாளர்கள் அருளி செய்த 12 திருமுறைகளையுமே தோத்திரங்கள். தோத்திரம்னா அந்த 12 திருமுறைகளிலும் என்ன சொல்லுது? இறைவனை பற்றி, நம் சிவபெருமானை பற்றி சொல்கின்றது. தோத்திரமும் சாத்திரமும் ஆனார் தாமே என்பது திருநாவுக்கரசர் பெருமானுடைய வாக்கு. அப்ப தோத்திரமும் சாத்திரமாக இருக்கக்கூடியது சிவபெருமான்.
பெருமானுடைய திருவருள் தான் சக்தி எனும் திருமேனி தாங்கி அருள் பாலிக்கின்றார். சக்தியை தோத்திரம் செய்யணும். எப்படி தோத்திரம் செய்யணும்? திருமுறைகளை ஓதணும், ஓதுவிக்கணும். அவள் கொடுத்தது. ஏன்னா நம்ம வந்து பிறந்த அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர். வந்த பிறவியில வினை மேலும் சேராமல் இருக்கிறோன்னா அன்னையை தொழுதாலே போதும். அன்போடு தொழுதாலே நமக்கு வினை ஏறாமல் நல் பிறவி நமக்கு அமையும். இதற்கு நம்ம ஏதாவது படிக்க வேண்டுமா? இதற்கு நமக்கு ஏதாவது படிக்க வேண்டுமா, சம்பாதிக்க வேண்டுமா என்ற ஒரு எண்ணமெல்லாம் வரும். ஏன்னா இப்போ ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையை ஏற வேண்டும் என்றால் நல்ல உடல் பலம் இருக்க வேண்டும். சாத்திரங்களை படிக்க வேண்டும் என்றால் என்ன வேணும்? கல்வி வேணும். அதை படிப்பதற்குரிய கல்வி, அடிப்படை கல்வி நமக்கு இருக்கணும். ஒரு உயரிய பொருள், உயர்ந்த பொருள், ஆசைப்பட்ட பொருள் வாங்க வேண்டும் என்றாலும் நமக்கு பணம் வேண்டும். இப்போ பணம் உள்ளவர்கள், கல்வி அறிவு உள்ளவர்கள், பலம் உள்ளவர்கள் தான் அன்னையே தோத்திரம் செய்து வணங்க முடியுமா என்று ஒரு கேள்வி வரும். அப்படியெல்லாம் கிடையாது. அன்னையை வழிபட எதுவுமே நமக்கு அவசியம் இல்லை. எது எல்லாமே அவளை நமக்கு கொடுத்து தான் அனுப்பியிருக்கிறாள். இந்த பிறவி, இந்த மனித பிறவியில அவள் மனம், மொழி, வாக்கால் அவளை வழிபாடு செய்வதற்குரிய கருவி கரணங்களை நமக்கு அன்னை நமக்கு தந்திருக்கின்றாள். அவள் கொடுத்ததை அவளுக்கே அர்ப்பணம் செய்ய வேண்டும். தோத்திரம் செய்து, தோத்திரம் வாயால பாடணும் இல்லையா? அதனால தான் நம்ம மணிவாசகரும் வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து என்று பாடி அருளிருக்கின்றார். அப்பர் பிரான் என்ன பாடி அருளிருக்கின்றார்? வாழ்த்த வாயும் அங்கமாலையில படிக்கின்றோம். படித்த ஒவ்வொன்றுமே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அடுத்து சொல்ல பாருங்க. சரி, இப்படி தோத்திரம் அன்னையே அன்னை கொடுத்ததை தோத்திரம் செய்ய வேண்டும். சரி, தோத்திரம் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதற்காகத்தான் அன்னை நமக்கு எளிதாக அருளாளர்களை அனுப்பி நல் நூல்களை நமக்கு அருளி தந்திருக்கின்றாள். அந்த நூல்களை படித்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து என்று மாணிக்கவாசகர் வாக்கிற்கிணங்க ஓதும்போது அப்படி தோத்திரம் செய்ய வேண்டும். அப்படி தோத்திரம் செய்வதோடு நிறுத்தி, அதாவது தோத்திரம் செய்வதோடு நிறுத்தி விடாமல் அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து சொல்கிறார் பாருங்க, தொழுது. தொழுது என்றால் கைகளால் தொழுவது மட்டுமல்ல, தொழுது என்ற அந்த வார்த்தையிலேயே நம் அங்கங்கள் அனைத்தையும் அவளுக்கே அர்ப்பணம் செய்ய வேண்டும். அங்கமாலையிலே நம்ம தலை என்ன செய்ய வேண்டும், கண் என்ன செய்ய வேண்டும், காது என்ன செய்ய வேண்டும், மூக்கு என்ன செய்ய வேண்டும், வாய் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொன்றும் அற்புதமாக பாடி அருளி செய்திருக்கின்றார். தலையால பெருமான அப்படி வணங்கணும், கண்களால் பார்க்கணும், மூக்கால் அப்படியே முரணும், மூக்காலையும் பாட வேண்டும், வாயால் வாழ்த்த வேண்டும், காதால் அவன் புகழ் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி அவள் கொடுத்ததை அவளுக்கே அர்ப்பணம் செய்து அப்படி வாழும்போது தான் நமக்கு என்ன கிடைக்கும்? நல் பிறவி. அதாவது இப்போ அப்படி அந்த நட்பிறவியால் பெரிய நம்ம வினைக்கத்தக்கவாறு நம் பக்குவ நிலைக்கு ஏற்றவாறு குரு வந்து நம்மை ஆட்கொண்டு உபதேசம் செய்து நம்ம வந்து அந்த வழிமுறைகளை கடைபிடித்து வாழ்வோம், அனுஷ்டானம்லாம் செய்வோம். அப்படி செய்யும்போது அந்த நிலை மேலோங்கி வரும்போது சிவபூஜை செய்கின்ற அந்த ஒரு நிலை கிடைக்கும். சிவபூஜைனா என்ன? குரு கையால் பெற்ற அந்த லிங்கத்தை நம் கைகளால் கோயிலில் வந்து எப்படி செய்கின்றார்களோ அந்த அதுபோலவே வீட்டில் நம் கரங்களால் பெருமானுக்கு சாற்றுவது. அப்படி பூக்களால் அபிஷேக பொருள் கொண்டு பொடி கொண்டு இப்படி பலவித நறுமண மலர்களை கொண்டு துதித்து பாடி நம்ம தொழுது அப்படி வணங்கும் போது அதான் புறப்பூசை என்று நம்ம சொல்வோம். அந்த புறப்பூசை தொழுது அவள் கொடுத்த கரங்களை அவளுக்கிட்ட தொழுது அப்படி அந்த நிலையிலேயே வரும்போது ஒரு பக்குவம் கிடைக்கும் இல்லையா? அன்னையே நினைந்து நினைந்து வழிபாடு செய்யும்போது நம்ம உள்ளத்துல என்ன கிடைக்குமா, என்ன நடக்குமா, அடுத்து என்ன நடக்குமா, அதை தான் அடுத்த வரியில சொல்கிறார். மின் போலும் நின் தோற்றம் ஒரு. அப்ப நம்ம மன வெளியே அன்னையை பூஜை செய்ய செய்ய அவளுடைய தோத்திரத்தை பாடி பாடி அவளுடைய விக்கிரகத்தை வைத்து அவளுக்கே நம்ம மலர் கொண்டு நீர் கொண்டு பால் கொண்டு மஞ்சள் பொடி கொண்டு அர்ச்சித்து உள்ள நம்ம அவளுக்கு புறப்பூசை செய்ய செய்ய உள்ளத்திலையும் அவள் உருவம் நமக்கு வந்து மின் போல, மின்னலை பார்த்துருப்போம், ஒரு நொடியில தோன்றி மறைந்துவிடும். அதுபோல மின்னல் போல அவளோட உருவத்தை நமக்கு காட்டுவாளாம். அப்ப அந்த ஒரு நொடியில அந்த அந்த மின்னல் பண்ண உருவத்தை காட்டுவாளாம். அப்ப அந்த அந்த தோற்றத்தை, அன்னையின் தோற்றத்தை காண்பவர்களுக்கெல்லாம் உலகில் அனைத்துமே கிடைக்குமா. நல்ல வள்ளல் தன்மை உள்ளவர்களாக பிறப்பார்கள், பெரிய குடியில் பிறப்பார்கள், நல்ல குலத்துல, நல்ல பெரியவர்களுடைய இந்த கோத்திரத்துல. வன்மை குலம் என்பது வள்ளல் தன்மை, கோத்திரம் என்பது அந்த பெரியவர்கள் வழிவந்தது, கல்வி என்பது அந்த கற்று உணர்ந்த அந்த கல்வி, எல்லா வசதி வாய்ப்புகளோட படிக்கக்கூடிய அந்த ஒரு உயர் குலத்தில் பிறக்கக்கூடிய அந்த ஒரு நிலை கிடைக்கும். குணம், நல் குணம். நல் குணம் என்பது அந்த சாத்வீக குணம். யாரிடமும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அந்த அறத்தின் வழியில் நின்று அனைவரையும் அன்போடு எண்ணுகிற ஒரு நல் குணம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அன்னை இப்போ பிறந்துட்டோம், ஏதோ உண்டோம், ஏதோ கிடைத்த இடத்துல உண்டு உறங்கி அப்படி வீணான வாழ்க்கை வாழ்ந்து நம்ம மடிந்தால் நமக்கு அடுத்த பிறவியில இழிவான ஒரு நிலை, என்னெல்லாம் சொல்கின்றார்? வன்மை குலம், கோத்திரம், கல்வி, இது எதுவுமே குன்றி போய் ஒரு இழிவான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். வந்த வேளை நாம் செய்த வினையை கழிப்பதற்காக. அப்போ அதற்கு நம்ம யாருக்கிட்டையும் போய் கேட்க வேண்டாம், அவளே நமக்கு கொடுத்து அருளி தான் நமக்கு இந்த உலகத்துல வாழ செய்திருக்கின்றாள். இப்போ மனம், மொழி, வாக்கால் என்ன பண்ணணும்? அன்னையை தொழுது, துதித்து தொழுது வணங்க வேண்டும். சரி, இப்போ இதைத்தான் நம்ம சரியே கிரியே யோகம் ஞானம் என்ற 4 வழிநிலைகள் என்று திருமுறைகளை நம்ம வந்து படிக்கின்றோம். இப்போ உடம்பா, அதாவது உடம்பால் வழிபட்டு அன்னைக்கு வந்து தொண்டுகள் செய்வது. இந்த புறத்தே இப்போ இதுவரைக்கும் புறத்தே நம்ம செய்தோம் இல்லையா? இந்த புறத்தே செய்ததை என்னெல்லாம் நாம் அன்னைக்கு செய்தோமோ அதே அடுத்த நிலை. புறத்தே செய்யும் வேலையே நிலையாக ஒருமித்த மனத்தோடு காதலாகி கசிந்து நம்ம செய்தாலே அடுத்த ஒரு படிக்க மேல நம்ம ஏறுகின்ற ஒரு நிலையை அன்னை நமக்கு தருவாள். அதை அந்தரியாகம் அகபூஜை. அகபூஜையிலும் வெளியே என்ன செய்கின்றோமோ அதான் சரியே கிரி யோகம் என்ற நிலை இருக்கு இல்லையா? அந்த அகபூஜையை என்னென்ன நம்ம செய்கின்றோமோ, வெளியே என்ன செய்கின்றோமோ அதை உள்ளுக்குள்ளேயும் வைத்து அன்னையை நினைந்து உருகி உருகி நம்ம வழிபாடு செய்தது. அதான் மனத்தினால். மனத்தினால் இந்த இரண்டை விட மூன்றாவது இது முக்கியமான காரணம். இந்த மனத்தினால் நம்ம வந்து அன்னையை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த அற்புத அப்படி நம்ம மனத்தினால் அன்னையை வெளியே என்னென்ன பார்க்குறோமோ அதை வெளியே என்னெல்லாம் செய்கின்றோமோ அதை உள்ளேயே வைத்து செய்வது. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ கோயிலுக்கு போகின்றோம். கோயிலுக்கு போகணுன்னா அங்கே அன்னை அபிராமி அன்னைக்கு அழகாக அலங்காரம் செய்திருப்பார்கள். அந்த அலங்காரத்தை பார்த்தது அப்படியே பார்த்துவிட்டு வீட்டுக்கு வந்த பின்பும் அந்த அலங்காரத்தை நம்ம என்ன பண்ணணும், மனதிற்குள்ளேயே கண்ணை மூடி அப்படி தியானம் செய்யும்போது அந்த உருவம் வர வேண்டும். அப்படி வந்தால் நமக்கு பயன் கிடைக்கும். அப்படி அல்லாமல் கோயிலில் பார்த்தது அப்படியே விட்டுவிட்டு ஏதோ கடமைக்கு பார்த்துவிட்டு வந்தோம் என்றால் நமக்கு நல் இன்பம் கிடைக்குமா என்றால் கிடைக்காது. இப்போ ஒரு ஏழை சிறுவன் கடைக்கு போகின்றான். அவன் போகிற வழியில ஒரு ஸ்வீட் கடையை பார்க்கின்றான். அப்படி பார்க்கும்போது இப்போ சின்ன குழந்தைகள் என்றாலே ஸ்வீட்டு சாப்பிட, அந்த இனிப்பு பண்டங்களை சாப்பிட ஆசையாக இருக்கும். அப்போ அதை வாங்குவதற்கு என்ன வேண்டும்? காசு வேண்டும். காசு இருந்தால் தான் வாங்கி சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னா சாப்பிட முடியாது. அந்த ஏக்கத்தோடையே குழந்தை போயிடும், அந்த சுவையை உணர முடியாது. அதுபோல தான் கோயிலுக்கு என்று நம்ம ஆலயங்களுக்கு செல்லும்போது அம்பிகையுடைய அந்த அலங்காரத்தை கண்களால் கண்டு உள் வாங்கி மனதில் நிறுத்தி உள்ள வந்து நம்ம வந்து அப்படியே நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நேசித்து அன்பு உருகி காதலால் மனதில் படம் பிடித்து பார்க்க வேண்டும். மனம் மொழி வாக்கால் நினைப்பது அந்த அப்படி உள்ளத்தில் அப்படி நிறுத்தும் போது அன்னையினுடைய அந்த மின் போலும் அந்த ஒரு தோற்றத்தை அன்னையானவள் நமக்கு காட்டுவாள். இதையே மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி என்று நம்ம அபிராமி அந்தாதி பாடலில் முந்தைய பாடலில் பாடி நம்ம சிந்தித்திருக்கின்றோம்.
55வது திருப்பாடலில் நம்ம சிந்தித்து இருக்கின்றோம். அந்த மின் போன்ற அந்த உருவத்தை நம்ம காண வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வாயினால் துதித்து கையினால் தொழுது மின்னல் போன்ற ஒளியை நாம் பெறலாம் என்று சொல்கின்றார். அதான் கைகால் கூப்பி தொழீர் அப்படின்னு நமக்கு வந்து அப்பர் வீரன் பாடி அருளி செய்திருப்பார். ஆக என்ன பண்ணணும்? தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்று என்று மாணிக்கவாசகரும் பாடி அருளி செய்திருப்பார். அப்போ அந்த தொழுது என்பதிலே நம்மளோட கருவி காரணங்கள் அனைத்தும் அடங்கும். அனைத்தும் நாமளா வேண்டி பெற்றது கிடையாது. அவரோ வினைக்குத்தக்கவாறு அன்னை கொடுத்து நமக்கு அனுப்பியிருக்கிறார். அப்போ அதை அவளுக்கே நம்ம அர்ப்பணம் செய்யும் போதுதான் அன்னையினுடைய திருவுருவை காண்கின்ற அந்த ஒரு நிலை, உன்னத நிலை நமக்கு கிடைக்கும் என்றுதான் இந்த வரியில சொல்கிறார். அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, இந்த தோற்றம் மாத்திரை போதும் மனதில் வையாதவர். இப்படி அன்னையை நினைக்காம, மாத்திரை என்றால் என்ன? நம்ம தமிழ் இலக்கணத்தில் படித்திருப்போம். கண் இமைக்கும் நேர அளவும் கை நொடிக்கும் கால அளவு தான் மாத்திரை. அந்த ஒரு நொடிக்குள்ள அந்த அகத்தில் வைத்து அன்னையை நம்ம பூஜிக்கும் போது அந்த மின்னல் போன்ற ஒரு தோற்றத்தை, அவள் தோற்றத்தை நமக்கு காண்பிப்பாள். அப்படியெல்லாம் நம்ம காணாமல் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்று கேளிக்கை மனிதராக வாழ்ந்தால் நமக்கு அடுத்த பிறவி இழிவான பிறவி கிடைக்கும். அது என்ன பிறவி? அதான் நம்ம வந்து நல்லா வன்மை, பிறருக்கு வந்து கொடுக்கின்ற ஒரு நிலை நமக்கு இருக்காது. அந்த இறந்து பிச்சை வாங்குகின்ற ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். நல்ல குலத்தில் பிறந்திருக்க மாட்டோம், கோத்திரம் அந்த பெரியவர் வழிவந்த அந்த நிலையில் இருக்க மாட்டோம், நல்ல கல்வி அமையாது, குணம் நல்ல குணமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலை நமக்கு கிடைக்கும். அது அடுத்து நிறைவாக பாடுகின்றார் பாருங்க, நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே. பார் என்றால் உலகம். இப்படி அன்னை கொடுத்த கருவி கரணங்களை அவளுக்கே அர்ப்பணம் செய்து அவள் திருவடியை நம் சரண் தஞ்சம் அடையாம நாம் வாழும்போது உயிர்களுடைய நிலை என்ன, அதை தான் நிறைவாக சொல்கின்றார். குடில்கள் என்றால் குடிசை, பாத்திரம் கொண்டு பலி, பலி என்றால் பிச்சை. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, எப்போவாவது பிச்சை எடுப்பாங்க. அந்த பிச்சை எடுத்துக்கொண்டு பல நாட்கள் வாழ்ந்து வாழ்வார்கள். இதை நம்ம உலகில் கண்கூடாக பார்க்கின்றோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்ல ஆடைகள் அணிந்து ஒரு பணக்கார வீட்டுக்கு போனால் அந்த பணக்காரன் உள்ளேயே அவர்கள் வந்து உள்ளே அனுப்புவான். அப்போ அப்படி போய் அந்த வசதி படைத்தவரிடம் பணம் வாங்கி அதன் மூலமாக வாழ்வார்கள். இப்போ கிழிந்த மூன்றாவது நிலையில் உள்ள இந்த கிழிந்த கந்தல் ஆடை அணிந்தவர்கள் ஒரு பணக்காரன் வீட்டு வாசலில் போய் நின்றால் அந்த காவலாளி உள்ள விடுவானா என்று கேட்டால் விடமாட்டான். அவர்களுடைய நிலை என்ன? குடிசைகளில் போய் பிச்சை எடுக்கின்ற அந்த ஒரு இழிவான, அது பரிதாபத்துக்குரிய நிலை, அந்த நிலை அமையும்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் அவங்களுடைய தேகம், உடம்பு, கைகள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், அதனால கையை ஏந்தி பிச்சை எடுத்து வாழ்வார்கள். சில பேருக்கு நோயின் காரணமாக விரல்கள், கை விரல் ஒழுங்காக அமையாமல் இருக்கின்றவர்கள் பாத்திரம் கொண்டு பிச்சை எடுத்து வாழ்வார்கள் இல்லையா? இதெல்லாம் இந்த அவல நிலை, இந்த இழி நிலை. இப்படி உலகில் பல பேரை நாம் பார்க்கின்றோம். அதுவும் உள்ளூரிலேயே வசிப்பவர்கள் சிலர் என்ன பண்ணுவாங்க, தம்மிடம் செல்வம் இல்லை என்றால் பிச்சை எடுத்து அந்தந்த ஊரில் வாழ்பவர்களும் உண்டு. வாழும் ஊரிலேயே கிடைக்காத காரணத்தினால் அடுத்த ஊர்கள் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுக்கின்ற அவல நிலையும் உண்டு அல்லவா? அதைத்தான் நிறைவான வரியில் பாடி அருள் செய்கின்றார். குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே. இப்படி இந்த அவல நிலைகள் உயிருக்கு வராமல் இருக்க வேண்டுமென்றால் என்ன பண்ணணும்? சிவபெருமான் சக்தியினும் திருமேனி தாங்கி உயிர்களை உய்வடைய செய்வதற்காகவே அருள்வாளிக்கின்றார். அப்ப அருள்வாளிக்கின்ற அன்னையை நம்ம என்ன பண்ணோம்? சிக்கன இம்மையே உன்னை சிக்கன பிடித்து என்று மாணிக்கவாசகர் சொல்லி பாடி அருளி செய்திருப்பது போல அவளுடைய திருவடியை நம் தஞ்சம் அடையும் போது, அவள் கொடுத்ததை அவளுக்கே அர்ப்பணம் செய்து வாழும்போது மேலான பிறவி பெற்று தோத்திரத்தையும் சாத்திரத்தையும் ஓதி நல் பிறவி வாய்க்க பெற்று அன்னையினுடைய திருவடியை அடையலாம் என்ற கருத்தை தான் இந்த பாடல்ல அபிராமி பட்டர் பாடி அருளி செய்திருக்கின்றார். அதாவது புறப்பகை, அகப்பகை. புறப்பகை என்பது ஐம்புலன், ஐம்பொறிகளால். அகப்பகை உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா, கொல்லாமை, புறங்குறாமை, அன்புடைமை, இந்த எல்லா குணங்களையும் அழித்து இந்த இரண்டு புறம் அகம், இந்த இரண்டு பகையுமே அழிக்க வல்லது இந்த அற்புதமான பாடல். இந்த பாடலை யார் யாரெல்லாம் காலை மாலை இருவேளை ஒருமித்த மனத்துடன் உள்ளம் உருகி காதலாகி பாடி அன்னையின் திருவடியில் தோத்திரம் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு நற்பிறவி அமையும், அன்னையினுடைய திருவடி கிட்டும் என்ற கருத்தை தான் இந்த பாடலில் அபிராமி பட்டர் பதிவு செய்திருக்கின்றார். மற்றும் ஒரு பாடலில் சந்தித்து அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.